நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 கன்று எருமைகள் நாம் விற்பனைக்காக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், நாம் சொல்கிற விளக்கங்களையும் தெளிவாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க சுருள் கொம்பு முறாய் எருமைங்க. 60 நாளான கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசனான எருமைங்க. நல்ல குணம்ங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. கொம்பு தலையில் சுருள் கொம்பில் நல்லா மூக்கறியிலைங்க. நல்லா தெளிவான சிறுமூஞ்சியில் தெளிவான கொம்பமைப்பில் முகமைப்பில் இருக்குதுங்க. உடம்பு நல்லா பெருங்கூட்டான பெருஎருமையாக இருக்குங்க. காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா தெளிவான காம்பமைப்பு, தெளிவான மடியமைப்புங்க. யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய கறவை வீடியோ வந்து நம்ம கடைசியாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் தெரியுமுங்க. நல்ல காமமைப்புங்க, நல்ல மடியமைப்பு. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 சாயந்தரம் 5 இப்போதைக்கு வந்து கறந்துட்டுருக்கிறோமுங்க. இளங்கறவையில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை கறந்ததுங்க. நம்ம இடம் மாறி ஒரு இப்போ 2 நாள் தான் ஆகுது. காலையில் 5 சாயந்தரம் 5 வருதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிக்கிறீங்க, நல்லா தாழி தண்ணி கொடுக்குறீங்க, நல்லா பச்சை கொடுக்குறீங்க அப்படின்னா காலையில் 6 சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ காம்புங்க. பெண்களும் ஈஸியாக பால் கறந்துக்கலாமுங்க. நீங்கள் உட்காந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 நிமிஷத்தில், அதிகபட்சம் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நாம் பால் கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க. அவ்வளோ பூ காம்பாக இருக்குங்க. 4 காம்பு நல்லா ஓர்ஸான காம்புங்க. நல்லா பூ காம்பாக இருக்குது. தெளிவான எருமையாக இருக்குதுங்க. ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. நம்ம கொண்டு வந்து வண்டி விட்டு இறக்கிட்டு தவிடு தண்ணி தாளி காமிச்சு நம்ம கறவை வந்து எடுத்தோமுங்க. அவ்வளவு குணமாக ரொம்ப சாதுவாக கறவைக்கு வந்து நிற்கிதுங்க. யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். உடம்பு வந்து நல்லா உடச்சலான உடம்புங்க. தெளிவான எருமையாக இருக்குது. சுருள் கொம்பில் முறா எருமையாக இருக்குதுங்க. கண்ணு கெடாரி கண்ணு. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 நாள் ஆச்சுங்க. கண்ணு வந்து நல்லா சுருள் கொம்பில் முறா எருமையாக தான் வருங்க. கண்ணு கெடாரி கண்ணாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் வளர்த்திக்கலாமுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு வந்து நாம் பால் கறந்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து சினை பருவத்துக்கே வருங்க. நம்ம சினையூசி போட்டதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம், அதிகபட்சம் 5 மாதம் வரைக்கும் கறக்கலாமுங்க. இன்னும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் வந்து நம்ம தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல கறவை இருக்குங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காமமைப்பு, தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நான் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. நல்ல குணவனத்தில் ஒரு கெடாரி கண்ணோட ஒரு தெளிவான எருமை வேணும், முறா எருமையாக வேணும் அப்படின்னா இந்த எருமையை வாங்கிக்கலாம். இந்த எருமை இருக்கிறது வந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் 2 நேரம் பால் கறந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான விளக்கத்தை கேட்டு வாங்கிட்டு போயிருந்தால் சொல்கிறோமுங்க. ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, நீங்கள் நேரில் வர முடியாது அப்படின்னாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையாக உங்களுடைய ஃபோனுக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது பதிவாக தலையீத்துங்க சுருள்கொம்பு முறா எருமைங்க. கண்ணுக்கு வந்து 5 மாதம் ஆச்சு. 5 மாதமான கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து காலையில் 3, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 6 லிட்டர் கறவை கறக்குதுங்க. இளங்கறவையில் காலையில் 5, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை தலையத்திலே கறந்துக்கிட்டு இருந்த எருமைங்க. அதனால் பராமரிக்க முடியாதனால தீவன பற்றாக்குறையினால வந்து விற்பனை கொடுத்துட்டாங்களுங்க. ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. கறவை கொழுக்கமாக நிற்குதுங்க. கறவை வீடியோவும் நம்ம கடைசியில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா சுருள் கொம்பில் நல்லா முகலட்சணமான எருமையாக இருக்குதுங்க. உடம்பெல்லாம் நல்லா நீளம்ங்க, நல்லா அகலம்ங்க, நல்லா பெரிய எருமையாக வருங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. 4 காம்பும் பார்த்தீங்கன்னா மும்மூணு இன்ச்சு நீளத்தில் நல்லா தெளிவான காம அமைப்பு. 4 காம்பு ஓர்ஸான காம அமைப்புங்க. முன்னது பின்னது இல்லாமல் சிறுசு பெருசு இல்லாமல் ஒரே அளவில் இருக்குங்க. ரொம்ப பூக்காம்பாக இருக்குங்க. நம்ம தொட்டால் பால் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பூக்காம்பாக இருக்குது. பெண்களும் ஈஸியாக பால் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. கறவை கொழுக்குமாக நிற்கிது. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 5 மாதம் ஆச்சுங்க. எருமைக்கு வந்து ஊசி போட்டு 70 நாள் ஆகுதுங்க. முறா ஊசி தான் போட்டிருக்கிறாங்களுங்க. இன்னும் சினையை வந்து உறுதிப்படுத்தலை. சினையை வந்து கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களுங்க. நாம் அதை உறுதிப்படுத்தி உங்களுக்கு கொடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. கிடாரிக்கண்ணோட 5 மாதம் கிடாரிக்கண்ணோட ஒரு தலையீத்தில் ஒரு தெளிவான எருமை கறவை கொழுக்குமாக நிற்கிற எருமையாக இருக்குது. இடமாறுதல் இருந்தாலும் பார்த்திங்கன்னா கறவை கொழுக்குமாக நிற்குதுங்க. இந்த எருமையை நாம் நேற்று தான் கொண்டு வந்தோம். கொண்டு வந்தோடனே வண்டி விட்டு இறக்கிட்டு தாலி தண்ணி காமிச்சு நாம் கறவை வீடியோ எடுக்கிறோங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. புது இடம், புது சூழல், புது ஆள் கறக்குறோம் அப்படிங்கிற பதட்டமோ பயமோ எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப நாள் இருந்த கடுத்தார மாதிரி ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. தாலி தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. உங்களுக்கு ஒரு தலையீத்து எருமை வாங்கி உங்களுக்கு கறந்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா சினையில் வச்சு ஒரு 4-5 ஈத்துக்கு வந்து கறந்துக்கணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். சுருள் கொம்பில் முறா எருமையாக இருக்குதுங்க. 5 மாத ஆணம் கிடாரி கண்ணோடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களுக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஃபோனுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க. காங்கை மாடுகள், கன்று மாடுகள் இருக்குது, சினை மாடுகள் இருக்குதுங்க, கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நம்ம பண்ணைக்கு நேரில் வர்றதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையினோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் அதை வச்சு நேரில் வந்துக்கலாம். நீங்கள் வரும்போது மட்டும் எந்த மாடு எந்த கன்று வேணுமோ இருக்குதான்னு கேட்டுட்டு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் வந்துக்கலாமுங்க. நம்ம தொடர்ந்து நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து ஆதிரா கேட்டல் சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.